Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி ஆரம்பித்த இந்தியாவின் மக்களவைத் தேர்தல் 6 கட்டங்கள் நடந்து முடிந்து 7வது இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு வருகிற ஜூன் 1ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த ஜூன் 1ஆம் தேதி 57 மக்களவை தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதிலே முக்கியமான இடங்கள் இப்போதைய பிரதமர் Modi போட்டியிடுகிற வாரணாசி தொகுதி உள்ளிட்ட உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கிட்டத்தட்ட 13 இடங்கள், அப்புறம் ஆம் ஆத்மியும் Congress கட்சியும் எதிரெதிராக போட்டியிடுகிற பஞ்சாப் மாநிலத்தின் அத்தனை இடங்களுக்கும், இவ்வாறு மொத்தம் 57 இடங்களுக்கு ஜூன் 1ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த கடந்த ஒரு வார காலத்தில் இதுவரை பாஜக 400 இடங்கள் என்று சொல்லி வந்தது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது என்ற ஒரு கருத்துருவாக்கம் மீடியாக்களில் இருந்தது. அதை முறியடிப்பதற்காக கடந்த ஒரு வார காலத்தில் வேறு வேறு பாஜக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துவிடும் என்ற ரீதியில் கடந்த ஒரு வார காலமாக சில முக்கியமான கருத்து கணிப்புகள் என்ற பெயர்களிலே தனிப்பட்ட நபர்களின் அறிவிப்புகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தேர்தல் உத்தி வகுப்பாளரான திரு Prashant Kishore அவர் சமீபத்திலே அளித்த ஒரு பேட்டியிலே Modi 300 இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பார், Congress கட்சிக்கு 100 இடங்கள் கூட கிடைக்காது என்று ஒரு பேட்டியிலே Prashant Kishore உறுதியாக தெரிவித்திருந்தார். அதற்கான காரணங்கள் என்று அவருடைய கோணத்திலே சில பார்வைகளையும் அவர் முன்வைத்திருந்தார். இதே போல இன்னொரு அரசியல்வாதியாக இருந்து கருத்து கணிப்பு நிபுணராகவும் மாறியிருக்கிற யோகேந்திர யாதவ் அவரோட இதுபடி, அதாவது 5 கட்ட தேர்தல்கள் முடிந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சி 240லிருந்து 260 இடங்கள் வரை பெறும். அதே போல பாஜகவுடைய கூட்டணி கட்சிகள், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகள் 60 இடங்கள் வரை வெற்றி பெறும் என்று அவர் கூறியிருந்தார். அதாவது அவர் சொல்ற கணக்கு என்னன்னா, பாஜக 5 கட்ட தேர்தலின் போதே 270 இடங்களை பாஜக கூட்டணி தாண்டிவிடும் என்பது அவருடைய யோகேந்திர யாதவின் கணிப்பு. இப்படியாக ஒரு இரண்டாவது கட்ட தேர்தலுக்கு பிறகு பாஜகவுக்கு தொடர்ந்து எதிரான கருத்துக்களே, யூகங்களே ஊடகங்களில் வெளிப்பட்டு வந்த நிலையில் கடந்த வாரத்திலே பாஜகவுக்கு ஆதரவாக Prashant Kishore, யோகேந்திர யாதவ் போன்ற இவர்களது கருத்து கணிப்பு இந்த விஷயங்கள் ஊடகங்களை ஆக்கிரமித்தன. இந்த நிலையில்தான், ஏனென்றால் இதுக்கும் ஒரு பின்புலம் இருப்பதாக சொல்கிறார்கள், இந்த 6வது 7வது கட்ட தேர்தல்களில் இப்படிப்பட்ட அந்த கணிப்புகளை நம்பி சரி ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடலாம் என்ற ஒரு சாராரின் எண்ணம் மாறக்கூடும், அந்த அடிப்படையில் இந்த கணிப்புகள் வந்திருக்கின்றன என்றும் ஒரு தரப்பினர் வாதிடுகிறார்கள். எப்படி இருந்தாலும் வருகிற ஜூன் 1ஆம் தேதி 57 இடங்களுக்கான தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்தியா கூட்டணி சார்பில் என்ன ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது என்றால், பாரதிய ஜனதா கட்சி சைக்கலாஜிக்கல் ரீதியாக அவர்களுக்கு கடந்த 2019 வெற்றி பெற்ற இடங்கள் அவ்வளவு இடங்கள் மீண்டும் 2024 கிடைக்காது என்பது அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். அதனால்தான் இந்த கடைசி கட்ட தேர்தல்களில் ஜெயிக்கும் பக்கம் ஜெயிக்கிற குதிரை மேலே காசை கட்டு அப்படின்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, அதுபோல ஜெயிக்கிற அணிக்கு ஓட்டு போடலாம் என்ற ஒரு பொது கருத்தை உண்டாக்குவதற்காக இது போன்ற கருத்து கணிப்புகளை அவர்கள் வெளியிட வைக்கிறார்கள். இந்த நிலையில் அதை முறியடிப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியின் இந்த உளவியல் உத்தியை நாம் முறியடிக்க வேண்டுமென்றால், ஏனென்றால் ஜூன் 1ஆம் தேதி 57 இடங்களுக்கான தேர்தல் நடைபெற இருக்கிறது. அப்போ இந்தியா கூட்டணியிலும் இந்தியா கூட்டணி சார்பாகவும் மக்களிடம் அந்த கருத்தை நாம் விதைக்க வேண்டும். நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம், நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் என்ற ஒரு கருத்தை இந்தியா கூட்டணி சார்பாகவும் நாம் மக்களிடம் அழுத்தமாக உண்டாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஜூன் 1ஆம் தேதி டெல்லியில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் தலைவர்களுடைய ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது பிரதமர் வேட்பாளர் யார் என்ற அந்த சப்ஜெக்ட் பற்றி விவாதிக்கப்பட இருக்கிறது என்று இந்த பக்கம் இந்தியா கூட்டணியிலிருந்து தகவல்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது பாஜக சார்பில் கடைசி கட்ட தேர்தலில் எப்படியாவது தங்கள் பக்கம் அந்த வெற்றி வாய்ப்பை அழைத்து வர வேண்டும், இழுத்து வர வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி சில கருத்து கணிப்பாளர்களை வைத்து சில விஷயங்களை நகர்த்துகிறது. அதற்கு செக் வைக்கும் விதமாக இந்தியா கூட்டணி நாங்களும் அதே போல உளவியல் ரீதியான மாற்றத்தை மக்களிடம் உண்டு பண்ணுவோம். பாஜக ஜெயிக்கிற அணி அல்ல, நாங்கள் தான் ஜெயிக்கிற அணி. 2ஆம் கட்டம், 3ஆம் கட்டம், 4ஆம் கட்டம் வரைக்கும் இப்படித்தான் பேச்சு இருந்தது. இப்போது ஏன் அது மாற வேண்டும் என்ற அடிப்படையில் ஜூன் 1ஆம் தேதி இந்தியா கூட்டணி தனது பிரதமர் யார் என்பதை முடிவு செய்ய போகிறது என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். இந்தியா கூட்டணியின் இந்த மூவை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை என்றாலும் அவர்கள் உள்ளுக்குள் அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்வது, ஜூன் 4ஆம் தேதி முடிவுகள் எப்படி இருக்கும் என்று அவர்கள் தங்களுக்கு எதிரான முடிவுகள், தங்களுக்கு சாதகம் அல்லாத முடிவுகள் வந்தால் கூட அந்த சூழ்நிலையை எப்படி கையாள்வது என்ற அடுத்த கட்ட திட்டத்துக்கும் பாஜக தயாராகிவிட்டது. எப்படி என்றால், ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி தனியாகத்தான் நின்று கொண்டிருக்கிறார். Congress உம் அல்லாமல் பாஜகவும் அல்லாமல் அவர் இந்த தேர்தலை சந்தித்திருக்கிறார். அதே போல ஒடிசா மாநிலத்தில் நவீன் பட்நாயக் அவர் தனியாகத்தான் நின்றிருக்கிறார். Congress அல்லாமல் பாஜக அல்லாமல் அவர் இந்தியா கூட்டணிக்கும் ஆதரவு தெரிவிக்கவில்லை. அதே நேரம் ஒடிசா மாநிலத்தில் நவீன் பட்நாயக்குக்கு எதிராக Modi, அமித்ஷா, ஸ்மிருதி இரானி உள்ளிட்ட அனைத்து பாஜக முக்கிய நிர்வாகிகளும் கடுமையான ஒரு வார்த்தை போரில் ஈடுபட்டார்கள். இவ்வளவு வார்த்தை போரில் ஈடுபட்ட பிறகும் கூட ஒருவேளை தேர்தல் முடிவுக்கு பிறகு தங்களுக்கு சில 10 இடங்கள், 20-30 இடங்கள் வரை நமக்கு பற்றாக்குறையாக இருக்கிறதா, 50 இடங்களுக்கு மேலே பற்றாக்குறையாக இருக்கிறதா என்ற அடிப்படையில் அப்படி ஒரு நிலை வந்தாலும் என்ன செய்யலாம் என்று கணக்கு போட்டு ஜெகன்மோகன் ரெட்டி, நவீன் பட்நாயக் ஆகியோரையும் பாஜக தரப்பில் இப்போதே தொடர்பு கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள் என்பதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணி அந்த தரப்பிலிருந்து கிடைக்கிற முக்கியமான சங்கதியாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணியில் என்ன நடக்கிறது என்றால், இதே போல Congress கட்சியின் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் அவருக்கு நெருக்கமானவர்களிடம் என்ன தகவலை கடந்த ஓரிரு நாட்களாக அவர் ஷேர் பண்ணியிருக்காருன்னா, எப்படியும் பாஜக மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு மிக கடுமையான முயற்சியை மேற்கொள்வார்கள், அவர்களுக்கு அந்த மேஜிக் நம்பருக்கு கணிசமான இடங்கள் எட்டி பிடிக்க முடியாமல் இருந்தால் கூட அவர்கள் அந்த இடங்களை இது போன்ற சில மாநில கட்சிகளிடம் பேசி அந்த இடங்களை தங்களுக்கு ஆதரவாக அந்த எண்ணிக்கையை அடைவதற்கு அவர்கள் தீவிர முயற்சி மேற்கொள்வார்கள். அதனால் எப்படியும் பாஜக ஆட்சி அமைத்துவிடும் என்ற ஒரு ஈரட்டான மனநிலையில்தான் சிதம்பரம் தனக்கு நெருக்கமான, அதாவது கொஞ்சம் நம்பிக்கை இருந்தாலும் கொஞ்சம் இப்படியும் அப்படியுமாக அப்படிப்பட்ட நிலையில்தான் ப. சிதம்பரம் தனக்கு நெருக்கமானவர்களிடம் தெரிவித்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதே நேரம் இங்கே திமுக தரப்பிலும் இங்கே ஒரு சில நாட்களாக ஆலோசனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் வாக்கு எண்ணிக்கை அன்று எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், என்னென்ன செயல்முறைகளை நாம் பின்பற்ற வேண்டும் என்பது பற்றி திமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டமும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் திமுகவின் தலைமை கழக நிர்வாகிகள் அறிவாலயத்தில் இது பற்றி ஆலோசித்த போது ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், tamilnadu டில் மட்டுமல்ல இந்திய அளவிலும் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும், இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடிக்கிறது என்பது மாதிரியான காட்சிகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு வீடியோக்களை, வெற்றி வீடியோக்களை நாம் தயார் செய்வோம் என்று ஐடி விங்குக்கு அறிவுறுத்தியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அந்த ஆலோசனையிலே சிலர் என்ன கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள் என்றால், இதே போல பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் பிரச்சார களத்தில் நவீன் பட்நாயக்கை அவ்வளவு கடுமையாக சாடிய போதும் ஒருவேளை தங்களுக்கு பற்றாக்குறையான ஒரு நிலை வந்துவிட்டால் என்ன செய்வது என்ற அடிப்படையில் தேர்தல் இன்னும் முடியவே இல்லை, அதுக்குள்ள அவங்க மீண்டும் பேக் டோரில் நவீன் பட்நாயக்கோட டச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களோட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்தியா கூட்டணி சார்பில் அது போன்ற முயற்சிகள் எதுவும் இதுவரை மேற்கொள்ளப்பட்டதாக தகவல் இல்லை. ஜூன் 1ஆம் தேதி டெல்லியிலே நடக்கிற அந்த கூட்டணி கூட்டத்துக்கு மம்தா பானர்ஜி தன்னால் வர இயலாது என்று சொல்லியிருக்கிறார். அவரிடம் கூட இதுவரை இந்தியா கூட்டணி சார்பிலே டெல்லியில் இருந்து முக்கியமான Congress பிரமுகர்கள் யாராவது பேசினார்களா என்று கூட தகவல் இதுவரைக்கும் இல்லை. அதனால நாமளே இங்கிருந்து திமுக சார்பாகவே நம்மளே நவீன் பட்நாயக், ஜெகன்மோகன் ரெட்டி இவங்கள்ட்டெல்லாம் நாமளே பேசினேன் என்ன, நீங்கள் எத்தனை இடம் ஜெயித்தாலும் அதை இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தாருங்கள் என்று இப்போதே நாம் நவீன் பட்நாயக்கிடமும் ஜெகன்மோகன் ரெட்டியிடமும் இப்போதே நாம் பேச ஆரம்பிக்கலாம். அப்போதான் பாஜக அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள நாம் ஒரு இடத்தை கொடுத்து விடாமல் நாமே அதை எடுத்துக்கொள்ளலாம் என்று ஸ்டாலின் தலைமையிலே நடந்த ஒரு தனிப்பட்ட ஆலோசனை கூட்டத்திலே சில கருத்துக்களை சிலர் முன்வைத்திருக்கிறார்கள். அப்போது திமுக பொருளாளர் TR Balu, இல்லை இல்லை இப்போதைக்கு நாம் அவசரப்பட வேண்டாம் என்று அந்த முயற்சியை செய்யலான இப்போ செய்ய வேண்டாம் என்பது போல ஒரு கருத்தை TR Balu சொல்லியிருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். அதனால இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி எப்படியாவது மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற ஒரு மூர்க்கமான ஒரு மனநிலையோடு ஓடிக்கொண்டிருக்கிறது. அதே போல இந்தியா கூட்டணியும் ஜூன் 1ஆம் தேதி இந்த கூட்டணி கட்சிகள் கூட்டத்தை ஏற்பாடு செய்ததன் மூலம் நாங்களும் பிரதமர் என்ற வார்த்தையை உச்சரிப்போம், எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் இவர்தான் என்று நாங்களும் ஆலோசிப்போம். அதன் மூலமாக அந்த கடைசி கட்ட 57 மக்களவை இடங்களிலே இருக்கக்கூடிய வாக்காளர்களின் மனத்தில் ஜெயிக்கும் அணி இந்தியா அணிதான் என்ற ஒரு எண்ணத்தை நாங்கள் ஏற்படுத்துவோம் என்று இந்த வகையில் இந்தியா கூட்டணியும் வேக வேகமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் ஜூன் 4ஆம் தேதி இந்திய மக்கள் என்ன தீர்ப்பு எழுதியிருக்கிறார்கள் என்பது ஜூன் 4ஆம் தேதி நம்ம எல்லாருக்கும் தெரிந்துவிடும். இதற்கிடையில் ஒரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அரசியல் கட்சியுடனான அந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும், இன்னொரு பக்கம் பிரதமர் Modi இந்தியாவின் கவனத்தையே ஈர்க்கும் வகையில் வருகிற 30ஆம் தேதி தமிழ்நாட்டின் கன்னியாகுமரிக்கு வருகிறார். அங்கே விவேகானந்தர் மண்டபத்தில் அமர்ந்து ஒரு நாள் முழுவதும் ஒரு நாள் தாண்டியும் தியானம் செய்ய இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. இந்த நிலையில் இன்னொரு கேள்வியும் இங்கே எழுகிறது. தமிழ்நாட்டிலே அவர் தேர்தல் பிரச்சாரம் செய்த போதெல்லாம் இங்கே உள்ள தமிழ் மொழியின் வளங்கள் அது இது எல்லாத்தையும் எடுத்து கூறினார். திருக்குறளை பற்றி புகழ்ந்து அவர் பேசினார். ஆனால் அதே நேரம் தென்னிந்தியாவில் தேர்தல் முடிந்த பிறகு அங்கே ஒரிசாவில் போய் பேசும்போது அங்கே இருக்கிற பூரி ஜெகநாதர் கோவிலின் ரத்தன பொக்கிஷ அறையின் சாவியை தமிழ்நாட்டுக்கு எடுத்து சென்று விட்டார்கள் என்கிறார். அமித்ஷா அங்கே பேசுகிறார், ஒடிசாவை ஆள ஒடிசாவிலே ஒரு ஆண்மகன் இல்லையா, தமிழ்நாட்டு மக்கள் தான் இங்கே வந்து ஆள வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு அடுத்தது மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்மிருதி இரானி என்ன சொல்கிறார் என்றால், ஒரிசாவை தமிழ்நாட்டு ஒப்பந்ததாரர்கள் லூட் பண்றாங்க, அங்கிருந்து வளங்களை எடுத்துச் செல்கிறார்கள் என்று கடுமையாக தாக்கி பேசினார். இப்படிப்பட்ட நிலையில் tamilnadu வருகிறார் பிரதமர் Modi. இந்த நிலையில் பிரதமர் Modi விவேகானந்தர் மண்டபத்தின் தியானத்தோடு கன்னியாகுமரி பயணத்தை முடித்துக் கொள்வாரா, அல்லது அருகே இருக்கும் உலக பொதுமறை தந்த வள்ளுவரையும் வணங்கி மரியாதை செய்வாரா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இதற்கு பிரதமர் Modi தனது கன்னியாகுமரி விசிட் மூலமாகத்தான் பதில் சொல்ல வேண்டும். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.